ஹலோ
ஹலோ சார், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
என்ன வாழ்த்துங்க மேடம், சொல்லுங்கள் மேடம்.
வந்துங்க சார், வந்து இந்த இதை சொல்லு சொல்லு கைரேகை வந்து பணம் வந்து ஆதார் அட்டை மூலம் சார் எடுக்கிறோம் சார். அந்த பணத்துக்கு அந்த ஆஃபீஸ் திறந்து வைக்கிறோம்.
ம் ஓகே.
அதனால சார் அந்த மிஷினுங்களெல்லாம் என்ன விலைன்னு போட்டா பிடிச்சி அமௌண்ட் அனுப்பி விடுங்களா?
சரிங்க, எனக்கு வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு வாங்க, நான் அனுப்பிச்சி விட்றேன்.
என்ன சொல்கிறீங்க?
வாட்ஸ்அப்பில் இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் போடுங்க, அனுப்பிச்சி விட்றேன்.
டேய், நீ வாட்ஸ்அப்பில் நம்பர் அனுப்புன்றாரு.
வாட்ஸ்அப்பு ஹாய் அனுப்பிச்சி விட்றேன் சார்.
ஆ அனுப்பிச்சி விடுப்பா, அனுப்பிச்சி விடுப்பா.
ஆ என்கிட்ட வந்து பூ பூட்டுட்டு மூலிமா கைரேகை வச்சு பில்லு வர மாரி இருக்குது, அந்த மிஷினை அனுப்பிச்சி விடுங்க. எவ்வளோ அமௌண்ட்டுன்னு தெரிஞ்சுக்க.
ஆ அது ரேட்டு அதிகம், பதினஞ்சாயிரம் வருமே. அது ஸ்டார்டிங்கில் அது வேணாம்.
ஆ ஆ ஆ
ரூபாயில மிஷின் இருக்கு போதும், அதை வச்சு வா பண்ணுங்க, பண்ணிக்கலாம்.
ஆ சரி. சால்ட்டு சால்ட்டு இது வெள்ளை கலர் இருக்குது அதான். ஆ
ஆமாம், அதுதான் இப்போ ஒர்க்கிங்கில் இருக்குது. எல் ஒன் அது லேட்டஸ்ட் மிஷினு.
ஆ ஆ
அது இப்போ போதும். அப்புறம் நம்ம வேணும்னா ஃபியூச்சரில் பில் வர மாதிரி மாற்றிக்கலாம்.
ஆ சரி. அந்த இப்போ வாட்ஸ்அப்பு ஹாய் அனுப்பிச்சி அதை அனுப்பிச்சி விட்ருங்க.
ஆ
மாடல் பார்த்து. ஆ சரிங்க.
லெஃப்ட் சைடு இருக்க அந்த மிஷின் தான்.
என்ன என்ன சார்?
பா பயோமெட்ரிக் பாருப்பா, ஒயரோடு இருக்குது பாருப்பா லெஃப்ட் சைடு.
ஆமாம், டிக்கெட் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், அந்த மிஷின் தான், அந்த மிஷின் தான் ஸ்டார் டெக்கு லேட்டஸ்ட் மாடலு.
ஆ
நீங்கள் மாற்றுத்திறனாளியா?
ஆமாம் சார்.
ஆமாங்க ஆமாங்க, மாற்றுத்திறனாளியா.
மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கேங்க.
ஓகே, மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா உங்களுக்கு இரநூறுவா குறையும்.
ஆ நான் மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் தான் வச்சுருக்கேன்.
எந்த டிஸ்ட்ரிக்ட் நீங்கள்?
நான் கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தாலுக்கா.
Okay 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 okay. என்ன படிச்சிருக்கீங்க?
டிப்ளமோ முடிச்சிருக்கேன்.
Very good very good. ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, உங்களுக்கு ஐடியெல்லாம் ஃப்ரீ தான்.
ஆ
உங்கள் சர்டிஃபிகேட் எனக்கு அனுப்புங்க. ஐடி எல்லாமே அஞ்சு நாலு ஐடி ஃப்ரீயாக போட்டு தர சொல்கிறேன். அந்த மிஷின் மட்டும் உங்களுக்கு காஸ்ட் அவ்வளோதான்.
ஆ ஆ
அதுலேயுமே உங்களுக்கு இரநூறுவா குறைச்சி தான் கொடுக்குறேன். சரியா?
ஆ ரெடி பண்ணி கொடுங்க. நான் இப்போ அப்ளிகேஷன் நான் அனுப்பிச்சி விட்றேன்.
சரி, அனுப்பிச்சி விடுங்க. அந்த ஐடி உங்களுக்கு ஃப்ரீயாக நான் பண்ணி தர சொல்கிறேன்.
ஆ
பேங்க் மாதிரியே நான் பண்ணி தர சொல்கிறேன். இந்த மிஷினுக்கு மட்டும் அமௌண்ட்டு கட்டுங்க போதும்.
ஆ சரிங்க.
இது கவர்மெண்ட் தானே விடம்.
இது கவர்மெண்டு தானே?
ஆமாப்பா, நீங்கள் என்ன மாற்றுத்திறனாளிப்பா?
இந்த கை ஊனம் மாற்றுத்திறனாளி. என்ன மாற்றுத்திறனாளி என்ன நாங்கள் கார்டு அனுப்பிச்சி.
சார் கை வந்து ஊனம் சார், ஒரு சோத்து கையை.
ஒரு கை மட்டும் ஊனமா?
ஆமாம், லேசாக பொருள் எடுப்பான்.
இல்லை, ஏன்னா பணமெல்லாம் என்ன தெரியுமா, அதுக்கு தான் கேட்குறாங்க.
பணமாக நாங்கள் அக்கௌண்ட்டில் இப்படி வே வேலை செஞ்சு போட்டு வச்சுருக்கோம்.
அது இல்லைம்மா, பணம் கஸ்டமருக்கு கொடுக்கும்போது எண்ணி கொடுப்பாரா கரெக்டான்னு கேட்குறேன்.
ஆ அதெல்லாம் உண்டுங்க சார், அதெல்லாம் செய்வான்.
ஆமாம், ஏன்னா மறந்து கிடந்து விட்டுற போகிறாரு
ஆ அதெல்லாம் அது கேட்கறது நான் இல்லை, கையால் எடுக்க முடியுமா போக முடியாதா, அதுதான் போட்டோ அனுப்பிட்டேன்னா அவருக்கு தெரியும்.
ஆ ஆ அதான் நான் போட்டு அமுச்சு விட்றேன். என்னென்ன அமுச்சு விடணும்?
சார் என்னென்ன சார் லீவ்ஸ் அனுப்பி விடணும்?
அவர் சார் அதுக்கு கார்டு கொடுத்துருப்பாங்கல்ல ஒரு அட்டை, அதை அனுப்ப சொல்லுங்கள்.
ஆதார் கார்டு.
ஆ சரிங்க, இருக்குது சார்.
மாற்றுத்திறனாளி அட்டை அனுப்ப சொல்லுங்கள், நான் என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ பண்ணி தரேன்.
ஆ
ஆ
இல்லை, அவங்களுக்கு இப்போ பேங்க் மாதிரி தான் அவர் கேட்குறாரு.
ஆமாம் ஆமாம்.
பேனர் போர்டெல்லாம் வச்சு பண்ணாதான் அவர் மாற்றுத்திறனாளிங்கிறதுனால ஒன்றும் பயப்படாமல் பண்ணலாம்.
ஆ ஆ
சரி சரி
அதனால பேங்க் மாதிரியே ரெடி பண்ணி தர சொல்கிறேன்.
ஆ
சரி சரி.
நேர்லேயே ஆள் அனுப்பி நான் அவருக்கு ரெடி பண்ணி தர சொல்கிறேன். வெயிட் பண்ணி சொல்லுங்கள்.
ஓஹோ, நேரில் வந்து ஆள் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஆ சரி, இப்போ என்ன சொல்கிறார் கேளு.
ஆ ஆ
நீங்கள் அமௌண்ட்டு கன்ஃபார்ம் பண்ண
சரி சரி.
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்கள்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு எந்த சந்தேகமாக இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க, அல்லது கால் பண்ணுங்கள். சரியா?
ஆ சரிங்க.
ஓகே.
அண்ணா
ஆ ஆ சொல்லுப்பா.
அது இன்னும் இன்னொன்று இருக்குது, அது இப்போ இல்லையா? அது
என்னப்பா மந்த்ரா டிவைஸா?
ஆஹா, இந்த மிஸ்ஸுன்னு இந்த பில்லு வருது, இப்போ போட்டு அமுச்சு விட்டுக்கிங்க.
பா அது பில்லு வர மிஷின் பதினஞ்சாயிரம்ப்பா. ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட் வேணாம்ப்பா. நீங்கள் மாற்றுத்திறனாளியா?
ஆனால் அது இல்லை, இப்போ போட்டு அமுச்சு விட்டீங்க பாரு,
ஆமாம்,
அது சொன்னேன்.
இப்போ போட்டோ அனுப்பிச்சி விடுறது தான்ப்பா இருக்குதுன்னு சொன்னோம் உங்களுக்கு.
அது டிக்கு பண்ணி விட்டு தான் இருக்குன்னு சொன்னீங்க.
இது இந்த சைடு இருக்கிறது வந்து பில்லு வருது பிரிண்டரு.
ஆ அது அதுவும் சேர்த்து தானே அமுச்சு விடுவீங்க?
இல்லைப்பா, அதுக்கு வேணும்னா தனியாக பணம் கட்டணும்ப்பா.
ஓ அதான் கேட்குறேன். அதுக்கு மொத்தமாக சேர்த்துவா?
இல்லைப்பா, உங்களுக்கு அதுவும் வேணுமா?
ஆ அதுவும் வேணும்ண்ணா.
பில்லு வர மாதிரி வேணுமா? ஹலோ,
அண்ணா வாட்ஸ்அப்பு அமௌண்ட்டு ஒரு ஏழு ஏழு அமுச்சு விட சொன்னாங்க அம்மா.
நான் அனுப்பிச்சி விட்றேன்ப்பா, அனுப்பிச்சி விட்றேன்ப்பா, அனுப்பிச்சு. அம்மா என்னப்பா படிச்சிருக்காங்க?
அம்மா பத்தாவது வரைக்கும் படிச்சிருக்காங்க. இந்த பேசுங்க. ஓகே.
வேற யாருப்பா உங்க கூட பிறந்தது?
சார் சார் எங்கள் பையன் எங்கள் பையனுக்காக தான் சார் கேட்குறேன்.
சரிங்க சரிங்க. இல்லைப்பா, அவரு ஏன்னா கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியலங்கிறாரு. வேற யாராவது படிச்சவங்க இருக்காங்களா?
அது தனி, அந்த மிஷின் கேட்கும், இந்த மிஷின் கேட்கும்.
இல்லை இல்லைங்க சார், அந்த மிஷின் ரெண்டு மிஷினுக்கு என்ன அமௌண்ட்டுன்னு போட்டு அனுப்புங்க.
தனித்தனியாக அமுச்சுங்க.
ரெண்டு மிஷினுக்கு சார் என்ன அமௌண்ட்டுன்னு போட்டு அனுப்புங்க சார் அதை.
தனித்தனியாக
போட்டு அனுப்புறேம்மா, போட்டு அனுப்புறேன்.
ஆ சரிங்க சார், அதுதான் கேட்குறேன். எனக்கும் கொஞ்சம் தெரியும்.
தனித்தனியாக தனித்தனியாக.
இல்லைம்மா, தம்பி கூட பிறந்தது எத்தனை பேர்?
தம்பிக்குள்ளே போகிறது ரெண்டு பேர் தான் சார். இந்த பெரிய அண்ணன் ஒன்று, சின்னவர் ஒன்று.
பெரிய அண்ணன் என்ன பண்றாரு?
அவர் மைன்ஸில் இருக்கார்.
அவர் அவர் என்ன படிச்சிருக்காரு?
அட்டெக் ஆப்ரேட்ரு. அவரு கொஞ்சம் அப்போல்லாம் படிக்கல சார், ஒரு ஏழாவது தான் சார் படித்தார்.
சரி சரி, ஓகே ஓகே. அப்போ நீங்கள் தான் அதிக படிப்பு உங்கள் ஃபேமிலியில்.
ஆமாம், என் பையன் தான் அதிகம்.
சரி, இல்லை இல்லை படிச்சிருக்காரு கொஞ்சம் இங்கிலீஷ் அந்த இந்தியன் பேங்குக்கு ஸ்பெல்லிங்கு, ஸ்டேட் பேங்குக்கெல்லாம் ஸ்பெல்லிங் தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும்.
ஆ
அவர் பேங்கை மாற்றி செலக்ட் பண்ணிடக்கூடாது.
சரிங்க சார், நான் தான் கிட்ட இருக்கேன், நான் சொல்லிக் கொடுக்குறேன். இந்தியன் ஓவர்ஸும் இருக்குது.
அதான் அங்கே
போஸ்ட் ஆஃபீஸ் தான் சார் பழக்கமாக இருக்குது சார் அவனுக்கு.
அதான் அதான் நாலு பேங்க் இருக்குது. போஸ்டல் பேமெண்ட் பேங்குன்னா போஸ்டல் பேமெண்ட் பேங்குங்கிறது அவர் அந்த லிஸ்ட் நிறைய இருக்கும், பேங்க் லிஸ்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
இந்த பேங்க் லிஸ்ட்டில் அந்த போஸ்டல் பேமெண்ட் பேங்குங்கிறது செலக்ட் பண்ணணும் அவர்.
ஆ ஆ
அது மாதிரி கொஞ்சம் படிக்க சொல்லியிருக்கேன், அதை மட்டும் கொஞ்சம் எழுதி கொடுங்க, அவர் பண்ணி
ஆ சரிங்க சார். நீங்களும் கொஞ்சம் பயிற்சி சொல்லிக் கொடுக்கணும் சார் அவனுக்கு.
நான் சொல்லி கொடுக்குறேம்மா. நான் நான் கட்டாயமாக அவருக்கு சொல்லிக் கொடுக்குறேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம்.
ஆ சரிங்க சார். அதுதான் சார் ஒன்றே ஒன்று அவுட் சார், இதில் ஒன்று கேட்குறேன் சார் உங்களை.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எந்த இடத்துல இருக்கீங்க சார் பேங்க்கு?
பேங்க் எங்கே இருக்குன்னு கேட்குறீங்களா?
எந்த இடத்துல இருக்குங்க? என்ன ஊருங்க அந்த பேங்க்கு? வினோத் பேங்க்
வினோ பேங்குங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குமா.
இருக்கு இப்போ இருக்குது.
இப்போ இருக்கிறதுலாம் இல்லை, மதுரை தான் ஹெட் ஆஃபீஸ் இருக்கு, ஹெட் பேங்கு.
ஆ அதான் சொல்கிறேன், கெட் ஆஃபீஸ், அதுக்கு தான் கேட்குறேன்.
மதுரை மதுரை திருச்சி, சென்னை மூணு இடத்துலையும் இருக்கு.
ஆ ஆ ஆ
தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. இது ஆர்பிஐக்கு கீழே இருக்கிற ஸ்டேட் பேங்க், இந்தியன் பேங்க் மாதிரி தான், ஒன்றும் பயப்பட தேவையில்லை. சரியா?
ஆர்பிஐ கூட சேர்ந்துருக்கீங்க இல்லை?
ஆமாம் ஆமாம், போஸ்ட் ஆஃபீஸில் இருக்குல்ல போஸ்டல் பேமெண்ட் பேங்கு,
ஆ ஆ
போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கிற பேங்க் மாதிரிமா.
போஸ்ட் ஆஃபீஸ் மாரியா?
ஆமாம், போஸ்ட் ஆஃபீஸ் பேங்க் மாதிரி, ஒன்றும் பயப்பட வேணாம்.
ஆ ஆ ஆ அதான் சார் கேட்டேன்.
எல்லாம் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, நூறு சதவீதம் சேஃப்டி நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
ஆ சரிங்க சார். நீங்கள் கேட்கட்டா?